வணக்கம். சங்கப்பலகை நிகழ்விலே இன்னொரு நான் படித்து ரசித்த நூலோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த நூல் இளையோர் மத்தியிலான போதைப்பொருள் பாவனை, இடர்நிலைக்கான காரணங்களை கண்டறிதலும் பாதுகாப்பு பொறிமுறைகளை பயன்படுத்தலும் என்ற ஒரு மிக அருமையான நூல். விரிவுரையாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்கள் எழுதிய இந்த நூலினை வடமராட்சியினுடைய நல்லொழுக்க நிறுவனம் என்ற ஒரு சமூக அமைப்பு இந்த நூலினை வெளியீடு செய்திருக்கின்றது. இது ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் பார்க்க வேண்டும். காரணம், தற்பொழுதுள்ள சூழலிலே எங்களுடைய இளைஞர்கள் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி படுகின்ற துன்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒரு சமூக அமைப்பு இவ்வாறான ஒரு நூலை விரிவுரையாளர் ராஜேஷ் கண்ணனோடு இணைந்து வெளியிட்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஒரு முன்னுதாரணமாக மற்ற அமைப்புகளும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடைய விடயப்பரப்பாக இளையோர் சமூகவியல் என்ற அடிப்படையிலே தான் இந்த கட்டுரைகள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. இருபத்தெட்டு பக்கங்கள், ஆனால் மிகவும் கனதியான விடயங்களை தாங்கி வருகின்ற ஒரு சிறிய நூலாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இதிலே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் ஏன் இதற்கு அடிமையாகின்றார்கள், இதிலிருந்து நாங்கள் எப்படி மீட்டெடுப்பது, எப்படியான திட்டங்களை நாங்கள் முன்வைக்கலாம் என்பதை பற்றி ஆராய்கின்ற ஒரு கட்டுரையாக இது மிளிர்கின்றது. இதில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ராஜேஷ் கண்ணன் அவர்கள் பல ஆய்வுகளை இதிலே அவர் முன்னிலைப்படுத்தி இந்த கட்டுரையினை அவர் வரைந்திருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான எனக்கு பிடித்த ஒரு விடயம், இதிலே பெற்றோர்கள் நாங்கள் அக்கறையோடு உற்று நோக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த போதவஸ்துக்கு அடிமையாகின்ற ஆட்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் போதவஸ்துக்கு பா பாவனைக்கோ அல்லது மதுபாவனைக்கோ அடிமையாவதால் தான் இவ்வாறு நடக்கின்றது என்ற ஒரு தவறான சிந்தனை எண்ணப்பாடு எங்களுக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் ஒரு ஆய்வு சொல்கின்றது, இந்த குடிபோதைக்கு பழக்கப்பட்ட பெற்றோருடைய முப்பது வீதமான பிள்ளைகள் மட்டுமே போதவஸ்துக்கும் அல்லது மதுபாவனைக்கும் அடிமையாகின்றார்கள். இன்னொரு பக்கத்தால் ஒரு ஆய்வு சொல்கின்றது, மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற போதவஸ்துக்கு அடிமையான நோயாளர்கள் இளைஞர்களுக்குள்ளே செய்த ஆய்விலே அவர்களுடைய பெரும்பாலான பெற்றோர் போதைப் பொருட்களுக்கோ அல்லது மதுபாவனைக்கோ அடிமைப்படாதவர்கள். அப்போ அந்த முப்பது வீதமானவர்கள் தான் தங்களுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து அதை பழகுகின்றார்கள். ஏனையோர் சமூகம், அவர்களுடைய தனிப்பட்ட நடத்தை கோலங்கள், பொருளாதாரம், இங்கு நட நடக்கின்ற அனர்த்தங்களினாலே அவர்கள் இவ்வாறான போதைப் பொருள் பாவனைக்கு உட்படுகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை அவர் மிக ஆழமாக இதிலே சொல்லியிருக்கின்றார். அவருடைய பல கட்டுரைகளிலே இந்த ஆய்வு தொடர்பான அந்த ஆய்வினுடைய விளைவுகளை அவர் எடுத்துக்காட்டி சொல்லுகின்ற பாங்கை அவர் எப்பொழுதுமே வைத்திருக்கின்றார். ஒரு விரிவுரையாளர் என்ற அடிப்படையிலே ஆணித்தரமாகவும் ஆதாரத்தோடும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதிலே அவர் எப்பொழுதும் முன்னிற்கக்கூடிய ஒருவர், ஒரு இலக்கியவாதியும் கூட. எனவே அந்த அடிப்படையிலே அவர் ஒரு விடயத்தை சொல்கின்றார். அதாவது பொருள் போதைப்பொருள் பாவனைக்கு சார்பான நடத்தையை தூண்டும் சட்டங்களும் நியமங்களும், தீவிரமான பொருளாதார மந்த நிலை, அயலவர் அயல அயலரவ அயலர்களது ஒழுங்குமின்மை, இப்படி பல காரணங்கள். அதாவது சமூகத்தில் இருக்கின்ற அயலவர்கள் ஒழுங்கின்மையும் அங்கே சமூக பொறுப்பு தட்டி கழிக்கப்படுகின்ற பொழுதும் ஏற்படுகின்ற விளைவாக இந்த போதைப்பொருள் பாவனைகள் அங்கே மேலோங்குவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல எங்கள்கிட்ட இருக்கின்ற அந்த சட்டங்கள் இன்னும் இறுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் இந்த போதைப் பொருளிலே இன்னும் மேலும் எங்களுடைய சமூகத்தை தொலைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிலைமை ஏற்படும் என்பதை அவர் தெளிவாக சொல்கின்றார். இதில் ரெண்டு விடயங்களை சொல்கின்றார். அதாவது கட்டிலமை பருவத்தினர் போதைப்பொருள் பாவனைக்குள்ளே அகப்படுகின்ற பொழுது அந்த சிறு வயதிலிருந்தே, முன்பிள்ளை பராயத்திலிருந்தே நாங்கள் அவர்களுக்கான சில பயிற்சிகளை, அவர்களுக்கான சில அறிவூட்டல்களை நாங்கள் செலுத்த வேண்டும். ஏனென்றால் கட்டிலமை பருவத்துக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்குள்ளே ஏற்படுகின்ற நடத்தை கோலங்கள், மாற்றங்கள் பெரும் பங்கினை வகிக்கின்றது. அப்போ நாங்கள் இந்த சிறு வயதிலேயே எப்படி இந்த திட்டத்தை ஒரு தூர நோக்கோடு நாங்கள் செயற்படுத்த வேண்டும் என்பதை அவருடைய இந்த கட்டுரையின் இறுதியிலே அவர் மிக ஆழமாக பதிவு செய்திருக்கின்றார். அதே போல சமூக நிலவரம் தொடர்பான காரணிகள் என்றது ஒரு முக்கியமான காரணி அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாவதற்கு. இந்த சமூக நிலவரம் எப்படி இருக்கு, பொருளாதாரம், கலாச்சாரம் சார்ந்த விடயங்கள், எப்படி அவர்கள் மற்றவர்களோடு உறவாடுகின்றார்கள், அவர்களுடைய நட்புகள், இவையெல்லாம் இணைந்துதான் இந்த இவ்வாறான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது. என சமூக நிலவரம் தொடர்பான காரணி ஒன்றாக இருக்கின்றது. இன்னொன்று தனிநபர்களின் இடைவினை சூழமைவு காரணிகள், தனிநபர்களுடைய அவர்களுடைய நடத்தை பிறழ்வுகள், அவர்களுடைய நட்பு போன்ற விடயங்கள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது அவர்கள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாவது என்பதை இந்த இரண்டு காரணிகளையும் வைத்துக்கொண்டு மிக அழகாக இந்த கட்டுரையை அவர் நகர்த்தி இருக்கின்றார். அதே போல இந்த மது பாவனையை சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு சமூக பின்னணியை இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம். மது பாவிப்பவர்களை நாங்கள் பெரிதாக பொருட்படுத்தாமல் அது ஒரு அது சமூகத்தினுடைய ஒரு பொதுவான ஒரு செயற்பாடாக நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் ஒரு முக்கியமான காரணம் இந்த போதைப் பொருட்களுடைய பாவனை அதிகரிப்பதற்கும் அதனுடைய செல்வாக்கு மேலும் ஓங்குவதற்கும் இந்த எங்களுடைய எண்ணப்பாடு, எங்களுடைய மனப்பாங்கிலே அப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. மது போதைக்கு அடிமையாவது ஒரு சாதாரண விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். அண்மை கால பத்திரிகைகளிலும் வருகின்ற செய்திகள், நிறைய மதுபான சாலைகள் திறக்கப்பட்டது அல்லது அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது போன்ற விடயங்களும் ஒரு மிக ஆபத்தான ஒரு விடயம் என்பதை அவர் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் இந்த கட்டுரையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இளைஞர் மத்தியிலே இவற்றை நாங்கள் தடுப்பதற்கு பல விடயங்களை நாங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். எவ்வாறான தாக்கங்கள் வருகின்றதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கான செயற்பாட்டிலே தனியே ஒருவர் இருவர் அல்லது சுகாதார பிரிவு மட்டும் செயற்படுவதில் அர்த்தமில்லை. இங்கே சட்டம் சேர வேண்டும், கல்வி சேர வேண்டும், சுகாதாரம் சேர வேண்டும், சமூகம் சேர வேண்டும். இவ்வாறாக பல துறைகள் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மட்டும்தான் நாங்கள் இந்த போதைப் பொருட்களை தடை செய்யலாம் அல்லது இந்த பாவனையிலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்பது ஒரு முக்கியமான விடயம். அப்போ இந்த பொருளாதார ரீதியான தாக்கங்களும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்தும். இதில் ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். பொருளாதார வீழ்ச்சி அல்லது ஒரு திடமில்லாத பொருளாதாரமும் இந்த போதைப் பொருட்களில் அடிமையாவதை தூண்டுகின்றது. இன்னொரு பக்கம் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற பொழுது எங்களுடைய தனிநபருடைய பொருளாதாரம், தனி குடும்பத்தினுடைய பொருளாதாரமும் வீழ்ச்சி காண்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவ்வாறு மிகச் சிறந்த கட்டுரைகளை அவர் இதுக்குள்ளே உள்ளடக்கியிருக்கிறார். வெறும் இருபத்தி எட்டு பக்கங்களிலே மிக அடர்த்தியான விடயங்களை அவர் இதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே இந்த தடுப்பு முறைகளிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு விடயங்களை அவர் குறிப்பிடுகின்றார். ஒன்று, சமூக மேலாண்மை தடுப்பு பொறிமுறைகள், முன்பிள்ளை பருவ மற்றும் குடும்ப ஆதரவு நிகழ்ச்சி திட்டங்கள், சிறுவர்கள் மற்றும் கட்டிளமை பருவ பிள்ளைகளை பெற்றோர்களுக்கான நிகழ்ச்சி திட்டங்கள், சமூக திறன் வள திறன்களை வளர்த்தெடுக்கும் பயிற்சிகள், கல்வி அடைவு மேம்பாட்டு மேம்பாட்டு நிகழ்ச்சி திட்டங்கள், கல்விக்கூடங்களில் அமைப்பாண்மை மாற்றங்கள், மாற்றான நடவடிக்கைகளில் இளைஞர்களின் ஈடுபாட்டை அதிகரிக்கும் செயற்திட்டங்கள். இந்த ஏழு திட்டங்களும் இதுக்கு முக்கியமானவையாக அவர் கோடிட்டு காட்டுகின்றார். இதிலே சுகாதாரம், கல்வி, சட்டம், குடும்பம், சமூகம், கல்விக்கூடங்கள் என்று அந்த திட்டங்கள் பரவி செல்ல வேண்டும். இது ஒரு ஒரு குறிக்கோளோடு அல்ல ஒரு அமைப்பு மட்டும் செய்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கக்கூடாது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் இந்த இடத்திலே அவர் வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய குடும்பத்திலே இருக்கின்ற இந்த உறவுகளுடைய மேம்பாடுன்றது எப்படி இதிலே செல்வாக்கு செலுத்துது, அங்கே ஏற்படுகின்ற இந்த விரிசல் அவர்களை போதைக்கு அடிமையாக்குவதையும் அவர் சுட்டி காட்டுகின்றார். எங்களுடைய குடும்பத்தினுடைய அந்த கட்டமைப்பு, உறவினர்கள் இடையிலே இருக்கின்ற அந்த உணர்வு ரீதியான உறவு முறைகள் அல்லது அவர்களுக்குள்ளே இடையில் இருக்கின்ற இடைத்தொடர்பு, இவை மீறப்படுகின்ற பொழுது அல்லது அதை அவற்றிலிருந்து நாங்கள் விலகுகின்ற பொழுது நாங்கள் இவ்வாறான தவறான வழிகளுக்கு செல்லுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை இருப்பதைத்தான் அவர் மீண்டும் மீண்டும் இங்கே வலியுறுத்துகின்றார். அதே போல எங்களுடைய சிந்தனைகளிலே மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். எங்களுடைய திட்டங்கள் ஒரு நீண்ட தூரத்துக்கு நோக்கை கொண்டதாக அமைய வேண்டும் என்பது மிக முக்கியம். இருக்கின்ற சட்டங்கள், இருக்கின்ற திட்டங்களை மிக சிறப்பாக நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். கொஞ்சம் இறுக்கமாக நாங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். இது மிக அவசியமானது. நாங்கள் புதிதாக சில திட்டங்களை செய்தாலும் கூட ஏற்கனவே எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற பல செயற்பாடுகள், சில பல திட்டங்களை மென்மேலும் மேம்படுத்துவதும் அதிலே மிக ஆர்வமாக அரசாங்கமும் சரி சமூக அமைப்புகளும் சரி ஈடுபடுவதும் இங்கே மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த நூல் மிக ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நூலினுடைய எழுத்தாளர் ஒரு இலக்கியவாதியாகவும் ஒரு விரிவுரையாளராகவும் இருக்கின்றார். அதே போல் அவரும் ஒரு சமூகத்தின் அங்கத்தவர் என்ற அடிப்படையிலே, ஒரு பெற்றோர் என்ற அடிப்படையிலே பெற்றோருடைய வகிபங்கையும் அவர் மிக சிறப்பாக இந்த இடத்திலே சொல்ல தவறவில்லை. அவருடைய பேரண்ட், அதாவது பேர பெற்றோரியல் என்பது எவ்வளவு தூரம் ஒரு இளைஞனுடைய வாழ்வில் அல்லது அவனுடைய எதிர்காலத்திலே செல்வாக்கு செலுத்துகின்றது, எவ்வாறான ஒரு பெற்றோரியல் இங்கே தேவைப்படுகின்றது, சிறு பராயத்திலே முன்பிள்ளை பராயத்திலிருந்து கட்டிலமை பருவம் வரைக்கும் எப்படியான ஒரு பெற்றோரியல் இங்கே தேவைப்படுகின்றது என்பதையும் அவர் மிக தெளிவாக சொல்கின்றார். அவர்களுடைய வழிகாட்டல்கள் மிக அவசியம். எங்களுடைய கலாச்சாரம் மிக அவசியமான ஒன்று. அது எப்படி பாதிக்கப்படுகின்றது, பொருளாதாரம் ஒரு ஸ்திரத்தன்மையை அற்றுப்போகின்ற பொழுது எப்படி இந்த சமூக மாற்றங்கள் நிகழ்கின்றது, பருவ மாற்றங்களின் ஊடாக அவர்களுடைய நடத்தை கோலங்கள், நடத்தை பிறழ்வுகள் எப்படி மாறுகின்றது, இவ்வாறான பல விடயங்களை இந்த நூல் தன்னகத்தை கொண்டிருப்பது ஒரு நூலினுடைய மிகச் சிறப்பு. இதிலே மிக குறைந்த பக்கங்கள் தான், இருபத்தெட்டு பக்கங்களிலே இந்த விடயங்கள் உள்ளடக்கப்படுவது இலகுவாக இளைஞர்களோ சரி பெற்றோரோ சரி குறுகிய நேரத்துக்குள்ளே இந்த நூலை படித்து புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே மிக அழகாக அவர் எழுதியிருக்கின்றார். இவருடைய முயற்சி பாராட்டத்தக்கது. அதுவும் ஒரு சமூக அமைப்போடு சேர்ந்து இவ்வாறான விடயங்களை அவர்கள் செய்வது உண்மையில் இந்த காலத்துக்கு மிகவும் பொருத்தமானது, காலத்துக்கு தேவையான ஒன்றாக நாங்கள் பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே இது வெளியிடப்பட்டிருக்கிறது, இந்த ஆண்டிலே இது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது பலருடைய கைகளுக்கும் சென்று மிகச்சிறந்த கருத்துக்களை எங்களுடைய இளைஞர் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த நூலாசிரியருடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. இதற்கு அணிந்துரை போன்ற ஒரு கட்டுரையை திரு மூனா ரவீந்திரன் அவர்கள், தலைவர் வடமராட்சி நல்லொழுக்க நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மூனா ரவீந்திரன் அவர்கள் இதற்கான ஒரு அணிந்துரை போன்ற ஒரு கட்டுரையையும் அவர் வரைந்திருக்கின்றார். அதிலும் சமூக பிரச்சனைகளையும் இந்த போதவஸ்து தொடர்பான விடயங்களையும் சுட்டிக்காட்டி இந்த நூலுக்குள்ளே எங்களை அழைத்துச் செல்லுகின்ற தன்மை இருக்கின்றது. எனவே இதுவரை நேரமும் மிக சிறப்பாக இந்த நூலை பற்றி பார்த்தோம். நீங்களும் இதை வாசித்துக் கொள்ளுங்கள், பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தின் நல்ல மாற்றத்துக்கான ஒரு நூலாக நான் இதனை மீண்டும் அடையாளப்படுத்த விரும்புகின்றேன். விரிவுரையாளர் ராஜேஷ் கண்ணனுக்கும் இதை அச்சிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.